ஒன்றும் இல்லை, நம்ம அந்த பக்கமாக வச்சுட்டு கொஞ்சம் களை வெட்ட போகிறோம். அதான் செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது கரெக்டாக சீட்டிங் ஆக மாட்டுது. ஏன்னா அதில் ஒரு ரெண்டு கேணி இன்னும் வெட்ட வேண்டி இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வயலில் தான் லைவாக காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு களை வெட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு வந்தோம். சவுண்டு கேட்காது. லைவ் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரியலை, கொஞ்சம் லாங்காக இருக்குது, ரெண்டு மூணு நாள் காட்டுது. நம்ம வயலில் தான் களை வெட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ அப்லோடு பண்ணுவோம், அதனால் எப்படியும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு சிலர் கேள்வி கமாண்டில் வந்திருக்கும். அது எப்படி பன்னெண்டு மணி வரை வெயிலில் வெட்ட முடியுங்கிறது வெட்டிக்கிட்டு தான் இருக்கோம். அதான் அந்த லைவ். இது நம்ம வேலை தான், அதனால தான் நேரங்காலம் கிடையாது, பார்க்கலாம். அது ஒரு பார் இருக்கு, இதை முடிச்சுட்டு அப்படியே நம்மளும் கிளம்ப வேண்டியதான். அடுத்து மதிய சாப்பாடு வீட்டுக்கு போகணும்.
அப்படியே ஒரு மரத்தில் சும்மா அப்படியே செட் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஜேம்ஸ் அண்ணாச்சி வணக்கம். நான் மாத்திரம்தான் இருக்கேன் அண்ணாச்சி. இப்போ ஒரு ரெண்டு நாளாகவே நம்ம பார் வாங்குறது, அப்புறம் சிறுகிழங்குக்கு நிறைய வேலைகள் இதை மாதிரியாக தான் பார் வாங்கியிருப்போம். அப்புறம் இப்போ தான் அப்பா அது வரைக்கும் வெட்டினாப்புல, அப்பாவை போக சொல்லிட்டு இந்த ஒரு வருஷம் முடிச்சிருவோம் அப்படின்னு முடிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் மாத்திரம்தான் இப்போது இப்போது தனியாக இருக்கேன். இன்னும் நம்ம மதியம் மூணு மணிக்கு வரணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நாய்க்குட்டி தான் நமக்கு துணைக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு ஆழம் வேலை இருக்க தான் செய்யுது. அப்படியே முடிக்கணும். இந்த மண்வெட்டியை அப்படியே சுத்தப்படுத்திட்டு கிளம்புவோம். பார்த்தீங்கன்னா சரியான வேலை. வெயில் ஒரு பக்கம், வேலை ஒரு பக்கம், கை கால் வலி. ஓ ஜேம்ஸ் என்னதும் இப்போ தான் ஏன் வருது, பழைய ஜேம்ஸா நீங்கள்? சரி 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 சரி.
அந்த ஜேம்ஸா இப்போ தான் ஞாபகம் வருது நண்பா. பரவாயில்ல, நீங்களாவது பார்க்குறீங்களே நம்ம வீடியோ. நிறைய நம்ம நண்பர்கள்லாம் வருவாங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் ஏதாவது தப்பான கமெண்ட்லாம் பண்ணாங்க, முடிஞ்ச வரைக்கும் ஒழுக்கமான கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஏன்னா இது சோசியல் மீடியா, நிறைய நண்பர்கள் நல்லவங்க, எல்லா நல்லவங்க தான் நிறைய பேர் நம்ம விவசாயம் கற்றுக்கிட முடியும். அப்படிங்கிற மாதிரியா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற முக்கால்வாசி அவங்க முன்னால் ஒரு மெசேஜ் கூட யாரும் பேடாக கமெண்ட் பண்ணாங்க. ஏன்னா ஜேம்ஸ் அவர் தான் நினைக்கிறேன், இந்த அன்னைக்கு ஒரு நாள் ராங் ரம கமாண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. சரி பண்ணிட்டு போகிறார். அவருக்கு அவருக்கு அதில் ஒரு ஆர்வம், நமக்கு விவசாயத்தில் ஒரு ஆர்வம். நம்ம நம்மளை விட நாய்க்குட்டி தான் ரொம்ப அசதியாக தூங்கிக்கிட்டு இருக்கு. சாரி, எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நம்ம காலையிலேயே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடணும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை கறி வச்சு சாப்பிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு தூங்குறதுக்கு அருமையாக தான் இருக்கும். நமக்கும் அப்படி தான் ஒரு ஆசை. இருந்தாலும் இன்னைக்கு வேலைகள் இருக்குது. இதெல்லாம் மழை, சரியான மழை. அதான் எப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி மாற்றி தொடர் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நமக்கு சரியான பக்குவம் கிடைச்சது இன்னைக்கு. ஏன்னா ரெண்டு நாள் அங்கேயும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் ரெண்டு நாளும் இங்கே அது மதியானத்துக்கு மேலேயே ஆரம்பிச்சிட்டாங்க அப்பாவும் சித்தப்பாவும். இன்னைக்கு அப்படியே நம்ம அட போய்யா போ, நானே மொட்டை போட்டு அசிங்கமாக இருக்கேன், ரொம்ப அழகாக இருக்கேன், சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத ஐயா சப்பா. அப்புறம் அப்படியே இது ஃபுல்லாக மதியம் இது கொஞ்சம் தண்ணி தன்னாலே வந்து பாஞ்சிட்டு அப்புறமா அந்த பக்கமாக உங்களுக்கு தெரியும், லாங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுலேருந்து இது வரைக்கும் மதியானம் வந்து இதெல்லாம் முடிக்கணும். இதெல்லாம் ஒரு நாள் கழித்து கூட வெட்டலாம். ஏன்னா அங்கே தண்ணி பாய்ச்சி ஈரமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு அந்த பதம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான கீரை கீரை வச்சுருக்கோம். அப்புறம் வெண்டைக்காய் அப்படியே நிறைய இருக்கு. வயலுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு, தண்ணி பாய்கிறது.
ஃபோன் நம்பர் நண்பா, ஃபோன் நம்பர் கொடுக்க முடியாது. நீங்கள் வேணால் அடுத்து ஒரு ஷார்ட்ஸில் நம்ம சேனலில் போயிட்டு உங்கள் நம்பரை கமாண்டு பண்ணுங்கள். நான் அந்த நம்பருக்கு வேணால் ஃபோன் பண்ணுவேன். இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் போயிட்டு காக்கநல்லூர் மணிகண்டன் டைப் பண்ணாலே நம்ம சேனல் வந்துடும். இன்ஸ்டாகிராம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து இது வந்து எல்லாருமே ஓப்பனாக பார்க்குற இடம். அப்புறம் நீங்கள் தப்பான கமாண்டு தப்பாக எதுவும் பேசணும்னு நினச்சா நம்மகிட்ட முடியாது. நான் ரொம்ப நல்லவன், ஊரை ஏமாற்ற சொல்லலை, உண்மையாகவே அப்படி தான். இங்கே பார்க்கலாம். இப்போ மதியானம் பன்னெண்டு மணி, பன்னெண்டரை ஆக போகுது. ஒரு நாள் நம்ம வீட்டில் ரெஸ்ட் எடுத்து டிவி பார்க்கலாம், என்னெல்லாமோ பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துருக்கலாம். இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வேறு அங்கே வேறு கூப்பிட்டுருந்தாங்க உறவினர்கள். அங்கேயே நம்ம போகாமல், இதில் மிகப்பெரிய கொடுமை, என் ஒய்ஃபும் அங்கே தான் இருக்காங்க, கூப்பிட்டுருந்தாங்க. அங்கேயே நம்ம போகாமல் நம்ம வேலை முக்கியம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் நிறைய இருக்க தான் செய்து நண்பர்கள். ஒரு சிலர்கள் ஏதாவது ஒரு சில அதாவது பெண்களே பார்த்தீங்கன்னா விவரம் தெரியாத சின்ன குழந்தைய அந்த பிள்ளைங்க ஏதாவது தப்பாக கமாண்ட் பண்ணுது. இந்த ஒரு பையன் ஒரு ஜேம்ஸு இவரே நம்பர் கேட்காரு. விவசாய சந்தேகங்கள் இருந்தால் நம்ம நம்பர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிருந்தோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இது குடி தண்ணி, அப்புறம் நிறைய பேர்டு பேர்டான ஒரு சில கமாண்டு நம்மளை நம்பர் கொடுக்க வேண்டாங்கிற மாதிரியா ஆக்கிட்டு, அதனால் யாருக்கும் நம்பர்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் கமாண்டில் கேளுங்க, நம்ம கமாண்ட்லேயே பதில் சொல்லலாம் எந்த விஷயமா இருந்தாலும். அப்படியே நம்ம கை காலை கழுவிட்டு வீட்டுக்கு கிளம்புதோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மண்வெட்டி வெட்டினது தான் காலையில். இங்கே மாத்திரம் இல்லை, இந்த பக்கமும் ரெண்டு இடத்துல வெட்டிட்டு இன்னைக்கு நம்ம என்னென்னலாமோ பேசலாம்னு நினச்சோம் நம்ம வயலை பற்றி. அப்புறம் அவர் ஜேம்ஸ் ஊடையில் வந்து ஃபோன் நம்பர் கேட்டதுமே எனக்கு என்ன பேசணும்னு தெரியலை. அது போகல கொஞ்சம் டைம் வேற பன்னெண்டு மணி. நம்ம நிற்கிற இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், சுடுகாடு. சுடுகாடை தாண்டி தான் நம்ம வயலுக்கு போவோம்.
கொஞ்ச நேரத்தில் பேய் வந்துடும். அதனால் நம்ம சீக்கிரமாக கிளம்பணும். அதெல்லாம் சும்மா ஒரு மூட நம்பிக்கை. நம்ம அந்த பக்கமாக போனால் எரிஞ்சிக்கிட்டு இருக்கையிலே வந்திருக்கோம். நைட்டில் கூட விடிய விடியெல்லாம் இருக்கோம். பாடி எரிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. பயப்படுதவங்களுக்கு பேய் இருக்கலாம். அப்புறம் பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். நம்ம வேலையை முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். அப்படியே வேலையை நம்ம லைவாக காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் நேற்று கேட்டிருந்தாங்க, நீ பன்னெண்டு மணி வரை ஏப்பா வயலில் வேலை பார்த்தா அந்த வெயிலுக்குள்ளே எப்படிப்பா பார்க்க முடியும், பொய் சொல்லாதுன்னாங்க. அதை சொல்லதுக்காக, அதை காட்டுறதுக்காக தான் அந்த லைவு. அப்புறமா நம்ம சொன்ன மாதிரி இது சுடுகாடு தான். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், கொட்டகை, பிணம் எரிக்கிற கொட்டகை தான். இங்கே தான் நம்ம அப்படியே வேலையை முடிச்சுட்டு வந்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் உட்காந்துருப்போம். அப்புறம் இரவு நேரங்களில் இங்கே இருக்க மாட்டோம், அங்கே இருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்குள்ளே தான் நம்ம கிழங்கு இதெல்லாம் காய வச்சுருப்போம். பெரும்பாலும் நைட்டு வர்றதில்லை, ஏன்னா சுடுகாடுக்கு வர்றதுக்கு யாரும் விரும்ப மாட்டோம். ஒரு சில நேரம் அந்த நைட்டில் ரொம்ப அர்ஜென்ட்டு, அந்த பயிருக்கு நம்ம தண்ணி பாய்க்காத சூழ்நிலையில் கட்டாயம் அப்படிங்கிற நேரத்தில் மாத்திரம்தான் வருவோம். ஏன்னா தேவையில்லாமல் பன்னெண்டு மணிக்கும் ஒரு மணிக்கு நைட்டில் இங்கே வர்றதுக்கு காரணம் கிடையாது. சும்மா இதுக்காண்டி நம்ம பயப்பட மாட்டோம் அப்படின்லாம் இல்லை. எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். நைட்டு டைம் நம்ம சும்மா தான் வருவோம். அப்புறம் தூரமாக ஏதாவது தேங்காய் உழுறது இந்த மாதிரியான விஷயம் எல்லாரையுமே அச்சுறுத்த தான் செய்யும். வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். லைவ்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. வேலை இப்போ தான் முடிஞ்சுது. நம்ம கூடிய சீக்கிரம் அந்த பக்கமாக ஒரு அதையும் காட்டிட்டு போகிறேன். அங்கே ஒரு கோயில் இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருப்போம். ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, பார்த்தாலே தெரியும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஊர் விவசாயிகள் தான். அந்த கோயிலை காட்டலாம்னு பார்த்தா அவங்களையும் காட்டிட்டு போயிடும். லைவ்ல தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தான் கொஞ்சம் சீக்கிரம் முடியும்.
பாரு போடலையோ இன்னும் சாப்பிட மதியானம் வந்து போட வேண்டியதுதானே. இது யூடியூப்ல லைவ் போயிட்டு யூடியூப் மதியானம் ஒரு மூணு மணிக்கு மேலே வந்து செய்ய வேண்டியதுதானே. ஏன் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து செய்யணுமா? அதில் வாழை போட்டிருக்கோம். அதில் வாழை போட்டு ஒரே வளைச்சி வளைச்சி பண்ணி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதை அப்புறம் மல்லிகைப்பூ கொஞ்சம் போட்டு விட்டுருக்கேன். மல்லிகைப்பூ வந்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு போட்டாச்சு. வாழையை முடிச்சுட்டு ஓரளவு முடிச்சுட்டு அதனால் வாழையை க பெருசாக எதிர்பார்க்கல, விட்டுட்டோம். இவ்வளோத்துக்கும் போன வாரம் மருந்து ஊற்றிருக்கு வாழைக்கு. அண்டிக்கிறேன் எவ்வளோ கூடானு ம மருந்தை ஊற்றின மறுநாள் ஒரு இரநூறு வாழையை முடிச்சுட்டு போயிட்டு பிடுங்கி எரிஞ்சிட்டு அப்படியே சரி வேண்டாம், இனிமே மல்லிகைப்பூவை பராமரிக்கணும். இல்லை வெண்டை கிண்டை கொஞ்சம் வேறு ஏதாவது மாற்றிடாண்டி. அது டெய்லியே வருது. சுற்றி பார்த்தீங்கன்னா இது போட்டாங்க கரண்ட்டு. நம்ம கரண்ட்டு போடலை.
ஒரு சோலார் வாங்கி செட் பண்ணி வச்சுக்கோங்க.
சோலாரு அது ஏற்கனவே நம்ம ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டோம். வாழை ஃபுல்லாகவே இப்போ நான் புது கன்று தான் எடுத்து போடணும் அப்படிங்கிற இனிமேல் அதில் போய் முண்டக்கூடாது. மறுபடி புது கன்று போடுற மாதிரி இருந்தால் சோலார் வாங்கலாம். அது பண்ணி திங்காததை பார்த்து பருவத்தை மாற்றிடாண்டியா. இந்த பக்கமாக மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, எங்கே பிடிக்காங்கன்னு தெரியல. நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஊர் அண்ணாச்சி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க மீன் பிடிக்க. அவங்க இருந்தாங்கன்னா அப்படியே பார்க்கலான்னு வந்தேன், ஏதாவது மீன் சிக்கியிருக்கான்னு. இதுதான் நம்ம ஊர் ஆறு. மீன் பிடிக்கல. சரி, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இதுதான் எங்கள் ஊர் ஆறு. இப்போ நம்ம இப்போ குளிக்க முடியாது, ஏன்னா அந்த வெயிலில் குளிக்கக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு அந்த கோயில் சொல்லியிருந்தேன், அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஆள் இருக்காங்க. இப்போ நமக்கு இங்கேருந்து பார்க்கும்போது ஜூம் போக முடியுமா என்னன்னு தெரியல. அங்கே ஒரு ஒயிட்டாக தெரியும் பாருங்கள். அங்கே மேலே உட்காந்து ஆள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கும் அங்கே ரொம்ப நாள் போகணும்னு ஒரே ஆசை, ஆனால் போக முடியல. ஆள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த குகைக்குள்ளே அங்கே ஒரு குகை இருக்குது, அதுக்குள்ளே சித்தர்கள் வாழ்ந்ததாக நம்பப்படுது. இப்போது உள்ள ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் இருக்காங்க, தெரியுதான்னு பாருங்க. என்ன ஊர்? சரத் எஸ் நாயர், திருநெல்வேலி, தமிழ்நாடு, திருநெல்வேலி.
நாயர் அப்படிங்கிறனால நம்ம சொன்னோம். திருநெல்வேலினாலே மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த பக்கமாக ஒரு குகை இருக்குது. அங்கே இது எங்கள் ஊரில் தான் இருக்குது. இது எங்கள் ஊர் ஒரு கிராமம் காக்கநல்லூர்னு சொல்லிட்டு. அப்புறம் இது எங்கள் ஊர் ஆறு. இதுலலாம் மணல் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கம்மியாக இருக்குது. இந்த இடத்துலலாம் அந்த பாறை தெரியுது, அந்த தண்ணிக்கரை ஓரமாக இருக்க பாறை மட்டத்துக்கு இருந்துச்சு. இப்போ அப்படியே பாதி போயிட்டு நிறைய போயிட்டு. எனக்கு தெரியும். ஆ சரி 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 நண்பா. கொஞ்சம் வயலில் வேலை நடந்துச்சு. நம்ம லைவில் அந்த வேலையை காட்டுவோம் அப்படின்னு காட்டினோம். இதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசதி ஆயிட்டு, அதாவது நேரம் இப்போ கரெக்டாக பன்னெண்டரை ஆக போகுது. முடியலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மறுபடியும் மூணு மணிக்கு வரணும், மறுபடியும் வேலை இருக்குது. எனக்கு ஒரு இன்னும் ஒரு ஒரு ஆள் வேலை பார்க்குற அளவு நம்ம சேர்ந்தாலும் இங்கே ஒரு ஒரு ஏக்கர் பக்கம் பயிர் வச்சுருக்கோம். ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு தெரியும் பன்னெண்டு ஆள் வேலை பார்க்க வேண்டிய இடம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நேற்று ரெண்டு ஆள், இன்னைக்கு ரெண்டு ஆள் அப்படியே வெட்டிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நல்ல ஈரம் இருக்குது, அதனால தான். சாப்பிட கிளம்பியாச்சு நண்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரத் நாயர். இந்த நாயர் அப்படின்னு போட்டிருக்கீங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல. அது பெரும்பாலும் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் நாயர்னா கேரளாவில் கேள்விப்பட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த ஆந்திராவில் ரெட்டி ரெட்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி கேரளாவில் நாயர்னு கேள்விப்பட்டிருக்கேன். சரி, நான் கேரளா ஆ கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? நம்ம கேரளாவில் திருவனந்தபுரத்துலேயும் கொஞ்ச நாள் வேலை பார்த்தோம் நம்ம அப்படியே, அதனால் கொஞ்சம் அங்கே கேள்விப்பட்டிருக்கோம். கோட்டயம் பரவாயில்ல, ரொம்ப நன்றி. கோட்டயத்துலேருந்து நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தமிழ்லாம் தெரியுது தான், பரவாயில்ல. எங்களுக்கு தான் மலையாளம் அந்தளவுக்கு தெரியாது. மற்ற நம்ம ஆந்திரா போனோம்னா ஆந்திராவில் இருக்கவங்க நல்லா தமிழ் பேசுகிறாங்க. கேரளா போனால் தமிழ் பேசுகிறீங்க. அப்புறமா பார்த்தா நம்ம கர்நாடகா போனாலும் அங்கே இருக்க மக்களும் தமிழ் நிறைய கற்று வச்சுருக்காங்க. நாங்கள் தான் அங்கே தமிழை தவிர வேறு எதுவும் கற்றுக்கிடலை. இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம வெளியூர் வர போகிறதில்ல, எங்களுக்கு இது போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தமிழ் தெரியும், ஆனால் மற்ற எல்லாரும் ஓரளவு நிறைய நண்பர்கள் தமிழை கற்று வச்சுருக்கீங்க. அதுவே எங்கள் தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா தமிழோட மதிப்பு உலகம் ஃபுல்லாக தெரியும். நம்மளும் ஒரு தமிழருங்கிற பெருமைப்பட்டுக்கிட்டு தான்.
நீங்களும் சாப்பிடுங்க நண்பா. சரத் நாயர். அடுத்து வீட்டுக்கு போகணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டில் தங்கச்சி குழந்தைகள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது அப்படியே சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணிவிட்டு, நான் ரெடி பண்ணலை. அப்புறம் ஆட்டுக்குட்டிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்படியே அதுக்கு சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு நிறைய வேலைகள் இருக்குது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து நம்ம விவசாய வீடியோக்களை பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க நண்பா. மீண்டும் சந்திக்க.